ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க?
ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறோம்.
நல்லா இருக்கீங்க நம்புகிறோம்.
ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான நம்ம சேனலோட அப்டேட் vlog தான். ஆக்சுவலாக இது vlog மாதிரி இருக்காது, ஒரு சின்ன ஒரு இன்ஃபர்மேஷன் மாதிரி வீடியோ தாங்க. ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி வந்துட்டு ஒரு saree business வந்து ஸ்டார்ட் பண்ணோம். அது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காமலும் இருக்கும். என்னன்னா இப்போது ரீசெண்டாக ஒரு நியூஸ் என்ன தங்கம்? சரி, நீங்கள் அங்கே விளாண்டுக்கிட்டு இருங்க, அப்பா நான் வரேன்னு. ஸோ ஒரு வீடியோ எடுக்கவே விட மாட்டா. அவளை கூப்பிட்டு வச்சு எடுக்கலாம், பட் ஆனால் வந்துட்டு எங்களை பேச விட மாட்டா.
ம்.
ஸோ அதனால தான் பாப்பா நீங்கள் விளாடு அப்படின்னு சொல்லிட்டு அவளை உட்கார வச்சுட்டு நாங்கள் பேச ஆரம்பித்தோம். ஸோ என்னென்னு பார்த்தீங்கன்னா saree business அப்படின்றத தாண்டி நம்ம எனக்கு தெரிஞ்சவங்க இருப்பாங்கல்ல, ஸோ எனக்கு தெரிஞ்சவங்களா இருக்கட்டும், இல்லை சேனலை ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் பார்க்க ஆரம்பித்தவங்க ஒரு சிலர் இருக்காங்கல்ல, இப்போ நம்ம சேனல் வீடியோஸ் பார்க்குறதே இல்லை. ஆக்சுவலாக அவங்க வந்துட்டு ஒரு கடைக்கெல்லாம் போகும்போது நிறையலாம் நீங்கள் முதல்ல நிறைய வீடியோ போட்டிங்க, இப்போ ஏன் போட மாட்டேங்கிங்க அப்படின்னு சொல்லி கேட்காங்க. பட் ஆனால் அதுக்கு என்ன ரீசன்னா அவங்க வந்துட்டு வீடியோ வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்காங்க. அப்படியே ஒரு வேளை சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாலும் இந்த நோட்டிஃபிகேஷன் ஆனில் போடாமல் நார்மலாக சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணி பார்க்காங்க. ஸோ அப்போ என்ன ஆகுனா இப்போ ரீசெண்டாக போட்டு எந்த வீடியோஸுமே வந்திருக்காது.
ஆமாம், எப்பவுமே அவங்களுக்கு அந்த அப்படியே அவங்க பார்த்துக்க மாட்டாங்க.
ஸோ அந்த மாதிரி யாராவது நீங்கள் பண்ணியிருந்தீங்க அப்படின்னு சொன்னால் தயவு செய்து பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம ஃபேமிலி ரிலேட்டடாக என்னென்ன வீடியோஸ் இருக்கோ அதெல்லாம் நம்ம கண்டென்ட்டாக க்ரியேட் பண்ணி போட்டுக்கிட்டு இருக்கோம். வீடியோவில் ஏதாவது பிழைகள் இருந்தாலும் தாராளமாக நீங்கள் கமெண்ட்டில் சொல்லலாம். ஸோ அதை நாங்கள் திருத்திக்கிடுவோம். ஸோ இந்த பிளாக் எதுக்கான்னு பார்த்தீங்க அப்படின்னா saree business பண்ணுறோம் இல்லையா, ஸோ அதில் வந்துட்டு இவ்வளோ நாள் நம்மகிட்ட வந்து சிஓடி ஆப்ஷன் இல்லாமல் இருந்தது.
அதுக்காண்டி
ஆக்சுவலாக சிஓடி அப்படின்றது கேஷ் ஆன் டெலிவரி. ஸோ எனக்கே இது இந்த ஃபீல்டை வந்ததுக்கப்புறம் தான் சிஓடினா கேஷ் ஆன் டெலிவரியோ அப்படின்னு எனக்கு தெரியும்.
எனக்கும் அப்பதான் தெரியும், எனக்கு தெரியாதே.
எனக்கு தெரியாது கேஷ் ஆன் டெலிவரி கேஷ் on டெலிவரினே சொல்லி பழகிட்டோமா, சிஓடினா என்ன அப்படின்னு கேட்டேன் நான்.
சிஓடின்னா என்ன?
ஸோ அந்த மாதிரி தான் இருந்தது. ஸோ தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க, சிஓடி அப்படின்னா cash on delivery.
Cash on delivery.
நம்ம துட்டு கொடுத்து சரியாக அதுக்கப்புறம் வாங்கிக்கலாம், பை பண்ணுறது தான் அதோட மீனிங். ஸோ இவ்வளோ நாள் பார்த்தீங்கன்னா ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான் இருந்தது. என்ன தங்கம்? சரி இருங்க இருங்க நான் பேசுகிறேன்.
ஒன்றுமே இல்லை, நீங்கள் பெசாட்டிக்கு இரு கொஞ்ச நேரத்துக்கு. அம்மா அப்பா அப்பா
ஸோ இவ்வளோ நாள் பார்த்தீங்கன்னா ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான் இருந்தது. பேமெண்ட் முதல்ல பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் saree வாங்குற மாதிரி இருந்தது. நிறைய என்கொயரிஸ் வருது. பட் ஆனால் அதில் ஒரு 80% மேலேயும் எல்லாமே சிஓடி இருக்கா, கேஷ் ஆன் டெலிவரி இருக்கா, கேஷ் ஆன் டெலிவரி இருக்கா.
எல்லாருமே சிஓடி.
ஸோ இவ்வளோ நாள் எங்கிட்ட அதுக்கு வந்து பதிலே இல்லாமல் இருந்தது. அக்கா இப்போ தான் ரெடி பண்ணியிருக்கோம், இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் அந்த மாதிரியே சொல்லிகிட்டே இருந்தோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா சிஓடி ஆப்ஷன் நம்மகிட்ட அவைலபிள்ங்க. ஸோ சிஓடி பண்ணலாம் அந்த மாதிரி ஒரு ஆப்ஷனை ரெடி பண்ணிட்டோம். எங்கே போனீங்கன்னா போஸ்ட் ஆஃபீஸ் போயிட்டு ரீசெண்டாக ஒரு வீடியோஸில் கூட சொல்லியிருப்பேன், அந்த மாதிரி போஸ்ட் ஆஃபீஸில் அலைஞ்சிக்கிட்டு இருக்கேன்னு.
அதுக்கு
அது ஓகே ஆகி எல்லாமே வந்துருச்சுங்க. ரீசெண்டாக ஒரு என்ன தங்கம், சரி ஒரு 4 சாரீஸோ 5 சாரீஸோ வந்துட்டு சிஓடியில் அனுப்பியிருந்தோம் ஒரு 2 நாளைக்கு முன்னாடி. ஸோ இப்போ வந்துட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஒரே saree, அது அந்த saree என்கிட்ட ஒரு 3 மாடல் saree stock இல்லாமல் போயிடுச்சு. அது போட்ட உடனே நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்தது. என்கிட்ட இருந்து ஒவ்வொரு சாரிலையும் மினிமம் நான் வந்துட்டு ஒரு 10 10 saree அந்த மாதிரி தான் எடுத்திருந்தேன் நான். ஸோ அந்த 10 10 என்கிட்ட க்ளோஸ் ஆயிருச்சு. என்கிட்ட இப்போ saree இல்லை, அதில் ஸ்டாக் இல்லாமல் இருக்குது. ஸோ நான் இப்போ என்ன பண்ண போகிறேன்னா திரும்ப அந்த இடத்துக்கு அவங்களுக்கு ரீகால் பண்ணி நான் வந்துட்டு saree அந்த இது வேணும்னு சொல்லிட்டு இது பண்ணியிருந்தேன், ரீஆர்டர் போட்டிருந்தேன். பட் ஆனால் ப்ராப்பராக அவங்களுக்கு சரியான ரெஸ்பான்ஸ் இல்லை. அதனால் என்ன பண்ணேன்னா இன்றைக்கி நேராக வந்துட்டு சேலம் தான் போக போகிறேன். ஸோ நம்ம சாரீஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் இளம்பிள்ளை சாரீஸ் தான் பாதி போட்டிருந்தோம். ஸோ சூரத் ஐட்டமும் இருக்குது, அதில் பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் இருக்கும் சாரியில். பட் ஆனால் நம்ம பர்டிகுலராக பண்ணுறது ஒரு சில ஐட்டம்ஸ் தான் பண்ணிகிட்டு இருக்கோம்.
சாரியில் ஒரு சில ஐட்டம்ஸ். ஏன்னா இப்போ வந்துட்டு என்கிட்ட இருக்கிற பட்ஜெட் வந்து ரொம்ப கம்மிங்க. ஸோ என்கிட்ட இருக்கிற பட்ஜெட்டை வச்சு நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதனால தான் சாரீஸ் கலெக்ஷன் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஒரு வேளை பின்னாடி நம்ம வந்துட்டு ஒரு வேளை ஷாப் ஓப்பன் பண்ணோம் அந்த மாதிரி ஏதாவது பண்ணோம்னா கலெக்ஷன் நிறையா இருக்கும். ஸோ அது கூட சேர்ந்து சுடிதாரு அந்த மாதிரி ஏதாவது மெட்டீரியல், நைட்டிஸ் அந்த மாதிரி ஏதாவது வரலாம். பட் ஆனால் இப்போதைக்கு இருக்கிறது என்ன பாப்பா, ஐயோ அப்பா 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 அப்பா
வாய்ப்பில்லை. அப்பா இல்லைன்னா எந்திரிச்சு தூங்கி எந்திரிச்சிட்டு அப்பா காணும் எங்க அப்படிம்பா.
காலையில் எழுந்திரிச்ச உடனே ரீசெண்டாக ஸோ அங்கே தெரியும் நினைக்கிறேன். யூடியூப்பில் லைவ் போட்டிருந்தேன். பட் ஆனால் வந்துட்டு உள்ளே போகும்போது மொபைல் தங்கம் கொஞ்சம் இருங்களேன், மொபைல் வந்துட்டு அலௌட் கிடையாது அப்படின்ட்டாங்க. ஸோ மொத்தம் 3 ஃப்ளோரும் 4 ஃப்ளோரும் இருந்தது. 3 ஃப்ளோர்னு நினைக்கிறேன். கீழே அண்டர் கிரவுண்டில் வந்துட்டு ஃபுல்லாமே வந்துட்டு இதாக இருந்தது. எப்படின்னா நம்மளோட ஸ்டோரேஜ் ஒரு 500 ஸ்டோரேஜ் பாக்ஸ் இருந்ததுன்னு நினைக்கிறேன், அது இருந்தது. அதுக்கு மேலே ஃப்ளோர் வந்துட்டு நார்மல் ஃப்ளோரு. நான் உள்ளே போய் பார்க்க முடியல, நான் சுற்றி அப்படியே படிக்கட்டு வழியாக மேலே போயிட்டேன். அதுக்கு மேலே ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா நம்மளோட மொபைலையும் நம்மளோட எக்யூப்மெண்ட்ஸ் ஏதாவது கொண்டு வந்தோம்னா அதை அங்கேயே வச்சிடணும், கொடுத்துடணும். ஸோ அந்த மாதிரி இருந்தது. அந்த ஃப்ளோர் முடிஞ்சிச்சுன்னா மேலே போகும்போது டெம்பிள் இருக்குது.
வாங்காதம்மா, அடி வாங்குற பேரு.
ஸோ டெம்பிளெல்லாம் சாமி இருக்கும், அந்த மாதிரி எதுவுமே இல்லை.
ஒரு சாசியை கூட்டுவா.
ஒரு தாமரை மாதிரி இருக்குது, தாமரைக்கு அது கலசம் மாதிரி இருக்குது. இதை வச்சு பார்த்தேன், செம்மையாக இருந்தது அந்த பிளேஸ் வந்துட்டு உண்மையிலேயும். அதில் போட்டிருக்க டோர் முதற்கொண்டு அரண்மனை கேட் மாதிரி பெரிய கேட்டாக இருக்குது.
போயிட்டு வந்துட்டீங்க.
அந்த கேட்லேயும் மார்பிள் கலரில் தான் போட்டிருக்காங்க. Full and full white colour marble தான். அது டோரு பெரிய கேட் இருக்குது.
கதவுமா
அந்த கேட் அந்த லைவ் பார்த்துக்கோங்க, லைவ் என் பொண்டாட்டியே பார்க்கல, வேறு வேறு யாரை நான் குறை சொல்ல முடியும்?
நான் பார்க்கல,
வீட்டில் இருக்கா, நான் இத்தனைக்கும் லைவ் போடுவேன் நான் சொல்லியிருக்கேன். நான் போனால் நான் இத்தனைக்கும் ஃபோன் அடிச்சும் செஞ்சேன்னு நினச்சேன், அடிக்கலை, அடிக்கேன்னு செய்யன்னு நினச்சேன் நான்.
ஃபோன் அடிக்கவே இல்லை. லைவ் போடுறேன் அப்படிங்கிறதே தெரியாது.
ஏன் வந்து பார்த்துக்கலாம்ல, ஏன் அப்படின்னா பார்க்கணுன்னு ஆர்வம் இருந்தால் அதுக்கப்புறம் கூட பார்த்துக்கலாமே.
நான் மட்டும் வேலை.
நான் எங்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணல. நான் டிரைவிங்கில் தானே. ஸோ இது பார்த்தீங்கன்னா என்னோடய ஃப்ரெண்டோட அவங்க ஃபேமிலி வந்துட்டு போகணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ ஒரு 2-3 இடத்துக்கு போக வேண்டியிருந்தது. ஃபஸ்ட்டு திருச்சி, திருச்சியிலேருந்து நேமம், நேமத்துலேருந்து தடா, இந்த மாதிரி தான் போயிருந்தது.
நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வந்துட்டீங்க.
என்ஜாய் பண்ண என்னங்க கொஞ்சம்.
2 நாள் ஒரு ஃபோன் கிடையாது, ஒன்றும் கிடையாது.
எந்த விளாக் எதுக்காண்டினா மெயினான விளாக்.
மெயின் அளவுக்கு நம்ம இந்த சிஓடி அவைபிள் இருக்குது.
ஸோ நம்ம சிஓடி நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது.
அதாவது கேஷ் ஆன் டெலிவரி நம்மகிட்ட அவைபிள் இருக்குது.
இப்போ ரீசெண்டாக போட்ட அந்த 3 சாரீஸ் தாங்க சரியான டிமாண்டு. வைரோசியில் வந்துட்டு ஒரு ஆஷ் கலர் மாதிரி ஒரு சாரீ ஒன்று, பிறகு ஒரு ப்ளூ கலர் கோல்டு, அது எப்படின்னா ப்ரௌன் தானே, ஆமாம் ப்ரௌன் கலர் சாரியில், அதாவது ஜிகு ஒரு மாதிரி அது அது காப்பர் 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 பட்டு.
ஆமாம். அப்புறம் ஒரு ப்ளூ கலரில் காப்பர் கலர் சந்திருக்கும் நினைக்கிறேன்.
ஸோ அந்த மாதிரி தான் அதில் வந்துட்டு ப்ளூ கலர் பார்டர் வரும் அந்த சாரீ ஒன்று. அப்புறம் மூணாவது வந்துட்டு ஒரு ரோஸ் கலர் சாரீ. இப்போ நேற்று முன்னாடி 2 நாளைக்கு முன்னாடி போடணும்.
அது ரோஸ் கலர்னே சொல்ல முடியாதுமா, அது நவாப்பழ கலர்னு ஒரு மாதிரி Blue colour green colour பார்டரா உண்மையிலே சூப்பராக இருந்துச்சு அந்த சாரி.
அது ஒரு கலர் நவாப்பழ கலர் மாதிரியோ ஒரு மாதிரி கலரில் இருந்தது. blue colour அது சூப்பராக இருந்தது. ஸோ அதை தாண்டி என்ன பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு சாரீ வரும். அந்த சாரீ ஆக்சுவலாக இதை தான் போட போகிறேங்க. ஸோ இந்த சாரீஸ் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது என்ன ஏதுங்கிறது நீங்கள் ஷார்ட்ஸ் பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும்.
வீடியோவில் ஷார்ட்ஸில் பாருங்கள்,
ஸோ உண்மையிலே சாரீ வந்துட்டு நல்லா இருக்குது. ஆக்சுவலாக கொஞ்சம் நல்லா கிராண்டாக இருக்குது, ஓரளவுக்கு நல்லா இருக்குது இந்த சாரீ பார்க்கும்போது.
கிராண்டாக இருக்குது பட்டு.
எப்படி உங்களுக்கு தெரியுதுன்னு எனக்கு தெரியல, பட் ஆனால் இங்கே எனக்கு பார்க்கும்போது நல்லா இருக்குங்க.
ஸோ இதோட ஃபுல் வீடியோ வந்துட்டு, இந்த சாரியோட வீடியோ வந்துட்டு ஷார்ட்ஸில் இருக்கும், மறக்காமல் செக் பண்ணி பாருங்க. அண்ட் லவ் you all எல்லாருக்கும். யார் யாருக்கு சாரி வேணாலும் இனிமேலாம் நீங்கள் தாராளமாக சிஓடி பண்ணிக்கலாம், பண்ணிக்கலாம், பண்ணிக்கலாம்.
பாரு.
அந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கொடுக்கணும் தான் வந்துட்டு நான் அந்த vlog போட்டிருந்தேன். அண்ட் எல்லாருமே சேஃபாக இருங்க. பாய்.